இன்று இருபத்தைந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் வைகாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி மதியம் ஒன்று ஐம்பத்தாறு மணி வரை. அதன்பின் சதுர்த்தசி திதி. அசுவினி நட்சத்திரம் காலை ஒன்பது பதினான்கு மணி வரை. அதன்பின் பரணி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் கன்னி. பொது மாத சிவராத்திரி. சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு மணி. சந்திர உதயம் நாளை அதிகாலை மூன்று ஐம்பத்தாறு மணி. அஸ்தமனம் மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி. மேஷராசி என்பர்களே, தெளிவாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த பணம் வரும். செல்வாக்கு உயரும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். பணியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு கூடும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். ரிஷபராசி அன்பர்களே, செலவு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். வரவு வந்தாலும் செலவு தயாராக இருக்கும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரிகள் இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மிதுனராசி அன்பர்களே, நன்மையான நாள். முயற்சி லாபம் தரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் காண்பீர். உறவினர் உதவியால் உங்கள் வேலை நடந்தேறும். எதிர்ப்பு விலகும். புதிய முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். புதியவர்களிடம் உங்கள் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கடன்களை அடைத்த நிம்மதி அடைவீர். வேலை பளு கூடும். திடீர் வேலையால் வெளியூர் பயணம் ஏற்படும். திட்டமிட்ட வேலை நடக்கும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் உபரி வருமானம் ஏற்படும். முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும்.
சிம்மராசி அன்பர்களே, யோகமான நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். உங்கள் அணுகுமுறை லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். செயல் வெற்றியாகும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட வேலை தந்தை வழி உறவுகளால் நடந்தேறும். முயற்சி வெற்றியாகும். பெரிய மனிதர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். இறை வழிபாட்டில் பங்கேற்பீர். கன்னிராசி அன்பர்களே, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டமம் தொடர்வதால் செயல்களில் பின்னடைவும் மறைமுக எதிர்ப்பும் உண்டாகும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நிதானமாக செயல்படுவதால் நன்மை உண்டு. வாகன பயணத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். துளாராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி லாபம் அளிக்கும். சங்கடம் நீங்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளியூர் பயணம் லாபம் அளிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பாதியில் நின்ற வேலைகளை நடத்தி முடிப்பீர். வருமானம் திருப்தி தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர். முயற்சி எளிதாக நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகுவர். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நேற்றைய பிரச்சனையில் சாதகமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வழக்கு சாதகமாகும். தனுசு ராசி என்பர்களே, குலதெய்வ அருளால் முயற்சி வெற்றியாகும். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரம் விருத்தியாகும். கடும் முயற்சிக்கு பின் வேலையில் வெற்றி காண்பீர். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடம் தோன்றும். கோபத்தை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். விலகிச் சென்ற உறவு மீண்டும் தேடி வருவர். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் திறமை வெளிப்படும். திறமையாக செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். மனச்சங்கடம் விலகும். முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். நிதானமாக செயல்படுவதும் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதும் அவசியம். வியாபாரம் முன்னேற்றமடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வேலையில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்.
கும்பராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர். வெளியூர் பயணம் லாபமாகும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர். பழைய முதலீட்டில் இருந்து எதிர்பார்த்த பணம் வரும். உடல் மனநிலையில் உற்சாகம் தோன்றும். சகோதரர்கள் உதவி செய்வார்கள். மீனராசி என்பர்களே, அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும் நாள். செயல் லாபமாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்.